Hi friends, welcome to Kousi recipes. அதாவது இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, உலகில் எந்த நாட்டில் அழகான பெண்கள் இருக்கின்றனர் தெரியுமா? இது குறித்து எடுக்கப்பட்ட ஒரு சர்வே பற்றி தான் நாம் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். எந்த நாட்டு பெண்கள் உலகில் மிகவும் அழகானவர்கள் என்ற இந்த ஆய்வை ஐரோப்பிய அமைப்பு நடத்தியது. இந்த கணக்கெடுப்பின் விளைவாக இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆனால் நாட்டின் பெயர் என்ன தெரியுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அந்த நாட்டின் பெயர் இந்தியாவாக இருக்கலாம். இல்லை, ஆனால் பதில் தவறாக இருக்கும். ஏனெனில் அந்த நாட்டின் பெயர் உக்ரைன். ஆம், போரினால் இழக்கப்பட்டிருந்தாலும் உக்ரைனிய பெண்கள் உலகம் முழுவதும் கவர்ச்சிகரமானவர்கள். அவர்களின் தோல் நிறம், கண் நிறம் உள்ளிட்ட பல விஷயங்களை பரிசோதகர்கள் பார்வையிட்டனர். அந்த நாட்டு பெண்களிடம் ஏமாற்றும் வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அழகான பெண்கள் பட்டியலில் ஸ்வீடனுக்கு அடுத்தபடியாக உக்ரைன் உள்ளது. அடுத்த பட்டியலில் அடுத்த இடத்தில் போலந்து, நார்வே, பெலாரஸ் மற்றும் துருக்கி மற்றும் ரஷ்யா உள்ளன. இந்த ஆய்வின்படி இஸ்ரேலிய பெண்கள் அதிக வன்முறை கொண்டவர்கள். யூத பெண்கள் இராணுவத்தில் இரண்டு ஆண்டுகள் பணியாற்ற வேண்டும். மேற்கு மற்றும் மத்திய ஐரோப்பாவில் பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி முதலிடம் பிடித்தன. அழகாக இருந்தபோதிலும் இஸ்ரேல் பெண்கள் மிகவும் வன்முறை பட்டத்தை பெற்றுள்ளனர் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். உலகில் ஒரே யூத நாட்டின் அனைத்து குடிமக்களும் இராணுவ பயிற்சி பெற வேண்டும். இந்த நாட்டு பெண்கள் கட்டாயமாக இரண்டு ஆண்டுகள் இராணுவத்தில் பணியாற்ற வேண்டும். பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஆண்களுடன் தோளோடு தோள் நிற்கும் இஸ்ரேலிய பெண்கள். இந்த கணக்கெடுப்பின்படி அந்த நாட்டில் பெண்கள் அமைதியாக இருக்கின்றனர். அவர்களை அழகாக அழைப்பதற்கு பின்னால் பல விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.